மகிழ்வித்து மகிழ் பெண்களால் பெண்களுக்காக பெண்களை உருவாக்கிய தளம் மகிழ்வித்து மகிழ் குழுவிலிருந்து இந்துமதியாக இருக்கிறது. இப்போ நன்றி உணர்வு செஷனில் ஒரு 1 வீக் செஷன் நம்ம முடிச்சிட்டோம். இப்போ செகண்ட் வீக் செஷன் போக போகிறோம். ஸோ நன்றி உணர்வுனா thank you. நம்ம யார் யாருக்கெல்லாம் நன்றி சொல்லணும்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு நம்மளுடைய இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாத்துக்கும் ஃபஸ்ட் நம்ம thanks சொல்லட்டும். ஸோ இதுக்கப்புறம் இந்த வாரம் நம்ம யார் யாருக்கெல்லாம் சொல்ல போகிறோம்னா, நம்மளுடைய உறவுகளுக்கு, நம்மளை சார்ந்த உறவுகளுக்கு நன்றி சொல்ல போகிறோம். அப்போ உறவுகள்னு சொன்னோன்னே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது யார் அப்படின்னா அம்மா தான். அப்போது நம்மளை இந்த பூமி கொண்டு வந்தவங்க அப்படின்னு அம்மாவை நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த அம்மா அப்படிங்கிற உறவுக்கு தான் நம்ம இன்றைக்கி நன்றி சொல்ல போகிறோம். ஸோ அம்மாவுக்கு நன்றி சொல்றதுனா இது வரைக்கும் நீங்கள் எப்படியும் நன்றி சொல்லியிருப்பீங்க. பட் இன்றைக்கி இப்போ வேறு மாதிரி ஜேர்னல் நம்ம சொல்ல போகிறோம், சரியா? அப்போது சில பேர் உங்களுடைய நீங்கள் பிறந்ததுலேருந்து, நீங்கள் உங்கள் அம்மாவோட வயிற்றில் ஜனிச்சதுல இருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் ஆரம்பிச்சது அப்படின்னா உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்குமான உறவு ஆரம்பிச்சிருக்கு. அப்போது அந்த குழந்தை நீங்கள் ஜனிக்கும் போதுல இருந்து இப்போ வரைக்கும் உங்களுடைய அம்மாவுக்கும் உங்களுக்குமான உறவு. சில பேருக்கு சில பேரோட அம்மா இப்போ இருக்கலாம், இல்லை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய நினைவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதை நீங்கள் ஆழமாக இப்போ யோசிச்சு பார்க்க போகிறீங்க. நல்லா ரிலாக்ஸாக உட்காந்துக்கோங்க. நல்லா பொறுமையாக நிதானமாக நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வெளில விடுங்க. ஒரு 10 டைம்ஸ் அதே மாதிரி நிதானமாக இழுங்க. ரொம்ப மூச்சை நல்லா உள்ளே இழுத்து வெளில இழுங்க. நல்லா கண்ணை இருக்க மூடிக்கோங்க. இரு கண்ணு லைட்டாக மூடிக்கோங்க. முதுகு தண்டு நேராக இருக்கிற மாதிரி உட்காந்துட்டு உங்கள் அம்மாவோட ஃபேஸ் இல்லை உங்கள் அம்மாவோட ஃபேஸ் ஞாபகம் உங்கள் அம்மாவோட ஃபோட்டோ ஏதாவது ஃபோனில் இருந்துச்சுன்னா எடுத்து பார்த்துக்கோங்க. உங்கள் அம்மாவுக்கும் உங்களுக்குமான ஹாப்பியான மொமெண்ட்ஸும் இருக்கும், சேடான மொமெண்ட்ஸ் இருக்கும். நான் சொல்கிறது அப்படியே அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஜனிக்கும் போது, அதாவது உங்கள் அம்மாவோட வயிற்றில் நீங்கள் கருவாக உருவாகும் போது உங்கள் அம்மா எப்படி இருந்தாங்க அப்படின்னு யோசிங்க. உங்கள் அம்மா வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணியிருக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் அம்மாவோட 15 வயசு 16 வயசுக்குள்ளே நீங்கள் கூட சில பேர் குழந்தையா நீங்கள் பிறந்திருக்கலாம், ஜனிச்சிருக்கலாம். இல்லைனா வந்து ரொம்ப இக்கட்டான சொல்லுவாங்க, மாமனார் மாமியார் அவங்க ரொம்ப கொடுமைப்படுத்திருப்பாங்க. அந்த காலத்தில் அதெல்லாம் உண்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இல்லை உங்கள் அப்பா வந்து ஆணாதிக்கவாதியாக இருந்திருக்கலாம். இல்லை ஒன்று ஒரு எதிர்த்து பேச முடியாத ஒரு இடத்துல வந்து இருக்கிற ஒரு பெண்ணாக இருக்கலாம். அவங்க வயிற்றில் ஜனிச்ச ஒரு குழந்தையா நீங்கள் இருக்கலாம். இல்லைனா இன்னும் சில பேருக்கு நல்ல ஹாப்பி என்விரான்மெண்ட்டில் ஒரு பணக்கார வீட்லேயே ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிற ஒரு பொண்ணு அவங்களோட வயிற்றில் நீங்கள் பிறந்திருக்கலாம். இப்போ உங்கள் அம்மா எப்படின்னு நீங்கள் யோசிங்க. நான் சொன்ன கேட்டகரியில் எந்த கேட்டகரியில் உங்கள் அம்மா வந்திருக்காங்கன்னு. அப்போது நீங்கள் ஜனிக்கும் போது உங்கள் அம்மாவோட மனநிலை எப்படி இருந்தது, நீங்கள் அந்த குழந்தைய அவங்க 10 மாதம் சுமக்கிற வரைக்கும் அவங்க என்னென்ன டிஃபிகல்ட்டிஸ்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. மேபி ரொம்ப சாப்பிட்றதே கஷ்டப்பட்டிருப்பாங்க, இல்லை ரொம்ப ரொம்ப நிறைய சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணாங்க உங்கள் அம்மா உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருப்பாங்க. இது இப்போ இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்கள்ட்ட அதை பற்றி கேட்டு பாருங்கள். ஓகே, அப்போ என்னாங்கன்னா நீங்கள் வயிற்றில் நீங்கள் பிறக்கிற டைம் நீங்கள் பிறந்துட்டீங்க, நீங்கள் பிறந்து உங்களுக்கு கையில் வாங்கும்போது அவங்க என்னென்ன ஃபீல்லாம் பண்ணாங்கன்னு உங்கள் அம்மா கிட்ட கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ என்ன மேபி சில பேர் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பாங்க. அதாவது நீங்கள் மொதல் குழந்தையாக இருக்கலாம், இல்லை நீங்கள் ஆண் குழந்தை பிறந்திருந்தா ஆண் குழந்தை ரொம்ப ஹாப்பியாக பிறந்திருப்பாங்க. இல்லை பெண் குழந்தை இருந்தால் ஐயோ பெண் குழந்தை பிறந்துட்டே நினச்சிருப்பாங்க. இல்லைனா உங்களுக்கு மேலே 2-3 குழந்தைங்க இருந்திருக்கலாம். நீங்கள் மூணாவது குழந்தை பிறக்கீங்க, நாலாவது குழந்தை பிறக்கீங்கன்னா உங்களோட பிறப்பு மேலே அவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கும். இல்லை பெண் குழந்தையாக இருக்கு அப்படின்னா நாலாவது குழந்தை பிறக்கும்போது ஆண் குழந்தையாக இருக்கணும்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கணும். பட் நீங்கள் பெண் குழந்தையாக பிறந்திருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்கே ஒரு சின்ன ஏமாற்றத்தை வந்து நீங்கள் பிறக்கும்போது நீங்கள் கொடுத்துருப்பீங்க. இந்த மாதிரி என்னென்னலாம் இருந்துச்சோ அது எல்லாத்தையும் யோசிங்க. அப்போது அவங்க உங்ககிட்ட ஹாப்பியாக இருந்திருப்பாங்க இல்லையா?
அதையும் யோசிங்க. உங்ககிட்ட கோவமாக அவங்க நடந்திருப்பாங்க இல்லையா, அதையும் யோசிங்க. அப்போ நீங்கள் பிறந்ததுலேருந்து அவங்க சில சில விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது அவங்கள அடிக்கிறாங்க, கோவப்படுறாங்க, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாதுன்னு சொல்கிறாங்கன்னா, இது எல்லாமே அவங்க என்னென்ன செஞ்சாங்களோ அது எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் எழுதுங்க. அப்போ அவங்ககிட்ட வந்து ஹாப்பியாக நடந்துட்டா இருக்கலாம், அவங்ககிட்ட கோவப்படுறதா இருக்கலாம். உங்கள் அம்மா உங்ககிட்ட என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, அம்மான்னு சொன்ன உடனே அம்மாவுக்கும் உங்களுக்கு மட்டும் பாண்டா, எங்கள் அம்மா உன்னோட தடவை அடி அடின்னு அடி வெளுத்துருக்காங்க அப்படின்னா அந்த அடிச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்னலாம் சொன்னாங்களோ எல்லாத்தையும் இதுக்காக மேம் thank you சொல்ல போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக பின்னாடி thank you சொல்லும்போது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். எழுதின எல்லா லிஸ்ட்டும் ஒன் பை ஒன்னாக யோசிச்சிட்டே வாங்க. ஸோ அப்போ என்னாங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். அப்போ அம்மாவுக்கும் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு. அம்மா உங்ககிட்ட சில நேரங்களில் ரொம்ப கோவப்பட்டு பேசியிருப்பாங்க, இல்லைனா ரொம்ப வந்து இப்படி பண்ணாத, அப்படி டிசிப்ளினாக இரு, இல்லை இப்படி பண்ணாத, அந்த நேரத்துக்கு வெளில போகாத, எல்லாத்தையும் சொல்லியிருப்பாங்க. இது எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்கள். அவங்க அவங்களோட சைல்ட்ஹுட் லைஃப்பில் சில விஷயங்களை பார்த்து, ஓகே வெளில போனால் இந்த பிரச்சனை வரும், இது நடந்தால் அங்கே நடக்கும், இதோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவீங்க, இது மாதிரி என்னென்னமோ நினச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி தான் அவங்க அவங்க லைஃப்பில் என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ்லாம் சுற்றி அவங்கள சுற்றி உள்ள சமூகம் அவங்களுக்கு கொடுத்ததோ அது எல்லாத்தையும் எங்கே கொண்டு போய் காட்டுறதுன்னு தெரியாமல் தான் குழந்தைகிட்ட காட்டியிருப்பாங்க. ஒன்று உங்ககிட்ட அன்பை காட்டியிருந்தாலும் அவங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது வளர்ந்த சுச்சுவேஷன் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சுன்னா உங்களை அவங்க ஹாப்பியாக வளர்த்துருப்பாங்க. இல்லை ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸ் எல்லா பக்கமும் ப்ரெஷர்னு வளர்ந்துருந்தாங்க அப்படின்னா அந்த ப்ரெஷர்லாம் கொண்டு வந்து சின்ன வயசுலேருந்து அவங்க மனசில் பதிந்த அந்த விஷயத்தை எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்கள் மேலே திணிச்சிருப்பாங்க. அப்போ என்ன ஆகுனா, இப்போது நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு நன்றி சொல்ல போகிறீங்க. எப்படி சொல்ல போகிறீங்க அப்படின்னா, ஓகே இப்போ வந்து ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பேப்பரில் ஒரு கப்பல் செஞ்சு கொடுக்குறாங்க. இதே பக்கத்து வீட்டு குழந்தையோட அம்மா என்ன பண்ணுறாங்க, கத்தி கப்பலில் டிசைன் டிசைனாக பேப்பர் செஞ்சு தராங்க. அப்போ இவங்களுக்கு என்ன தெரியுமோ அதுதான் அவங்க நமக்கு அவங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்க அம்மா அவங்களுக்கு என்ன தெரியுதோ சொல்லி தராங்க. அப்படின்னு பக்கம் ரெண்டு வீடு தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு மேஜிக் செய்கிற ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க குழந்தைக்கு மேஜிக்கில் சொல்லி காட்டுறாங்க. அப்போ என்ன ஆகும், நம்ம அம்மாவை ஒவ்வொரு குழந்தையோட ஒவ்வொரு அம்மாவோட கம்பேர் பண்ண முடியுமா? நம்ம அம்மாவுக்கு என்ன தெரியுமோ அதை தான் நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்த்துருப்பாங்க. அதே மாதிரி தான் அவங்க அவங்க அம்மாவோட வயிற்றில் இருக்கும்போதுல இருந்து அவங்க ஆரம்பித்து அவங்க குழந்தை பருவத்தில் அவங்க பார்த்த விவரங்களை ஆரம்பித்து நீங்கள் குழந்தையா பிறக்கிறதுல வரைக்கும் என்னென்ன விஷயங்கள் நீங்கள் வளர வளர அவங்க என்னென்ன பார்த்தாங்களோ அந்த சுற்றி உள்ள அட்மாஸ்பியர்லாம் வச்சு தான் உங்களை அவங்க வளர்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது மேபி அது அவங்களுக்கு தெரியாது. இன்றைக்கி நீங்கள் அந்த சில விஷயங்கள் வந்து அம்மா உங்களை கஷ்டப்படுத்துறது இன்றைக்கி உங்கள் மனசை பாதிக்குது அப்படின்னா, உங்கள் அம்மா உயிரோடு இருக்காங்க இல்லைனாலுமே அது உங்களை பாதிக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அம்மாவுக்கு அது தெரிஞ்சிருக்காது. ஐயோ என் குழந்தை இவ்வளோ தூரம் இந்த வார்த்தை, இந்த விஷயம் நான் சொன்ன வார்த்தை இந்த தூரம் இவ்வளோ தூரம் என் பொண்ணை கஷ்டப்படுத்துமா, என் பையனை கஷ்டப்படுத்துமா அப்படின்னு தெரியாதே, அப்படி தெரியாமல் தான் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க சொல்லியிருப்பாங்க. பட் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போது உங்களுடைய வலது கை இருக்கு இல்லையா, அந்த வலது கையை உங்களுடைய இடது ஷோல்டரில் வைங்க. இடது கையை வலது பக்கம் ஷோல்டரில் வைங்க. அதாவது உங்கள் அம்மா வந்து கட்டி பிடிக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை நீங்களே ஹக் பண்ணுறீங்க. ஹக் பண்ணும்போது உங்கள் அம்மா உங்களை ஹக் பண்ணுறதை நினச்சிக்கிறீங்க. ஹக் பண்ண நினச்சிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, ஓகே அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட கையால் உங்கள் அம்மாவோட தலையை வருடி விடுறீங்க. அப்போ அம்மா கிட்ட என்ன சொல்கிறீங்கன்னா, ஓகே ரொம்ப பரவாயில்ல, என்ன சின்ன வயசுலேருந்து உங்கள்கிட்ட என்ன நடந்தாலும் பரவாயில்லம்மா, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களை முழுசாக ஏற்றுக்கிறேன், நான் உங்களை அப்படியே ஏற்றுக்கிறேன், நான் உங்களை மனசார நான் ஏற்றுக்கிறேன் நீங்கள் தெரியாமல் சில விஷயம் நீங்கள் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு வந்து இது வந்து என் மனசை இவ்வளோ பாதிக்கும்னு தெரிஞ்சு தான் நீங்கள் அப்போ சொல்லியிருக்க மாட்டீங்க. இவ்வளோ கோவமாக நடந்துக்கிட்டதெல்லாம் என் மனசை பாதிக்கும்னு தெரிஞ்சால் நீங்கள் அப்போவே என்கிட்ட அன்பாக நடந்திருப்பீங்க. மேபி நீங்கள் பிறந்து வளர்ந்த சுச்சுவேஷன் அப்படி நடந்திருக்கலாம், இல்லை உங்களை நிறைய பேர் வந்து அப்படி காயப்படுத்திருக்கலாம். இது எல்லாத்தையும் யார்கிட்ட காட்டுறேன்னு தெரியாமல் நீங்கள் மேபி என்கிட்ட காட்டியிருப்பீங்க. ஆனாலும் நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கட்டி பிடிக்கிறீங்க, அவங்க தலையை வருடி விடுறீங்க, அவங்கள குழந்தை மாதிரி ட்ரீட் பண்ணுறீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு குழந்தை இருக்கும். அதுமாதிரி உங்கள் அம்மா மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தைய நல்லா வருடி விடுறீங்க. உங்கள் அம்மா இப்போ என்ன ஏஜில் இருக்காங்களோ அந்த ஏஜ் அப்படியே குறைஞ்சு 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 அப்படியே சின்ன குழந்தை மாதிரி உங்ககிட்ட மாறுறாங்க. அப்போ என்னாகும், உங்களை ஹக் பண்ணிருக்கிறது யார்? ஒரு சின்ன குழந்தை இப்போ ஹக் பண்ணுது. அந்த குழந்தை யாருன்னா உங்கள் அம்மாவோட குழந்தை பருவம். அப்படியே வருடி விடுறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க. உனக்கு நான் இருக்கேன், நீ என்ன சூழ்நிலை வந்தாலும் உங்களுக்கு நான் இருக்கேன், எல்லா சூழ்நிலையும் நான் உங்கள் மேலே அன்பாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல போகிறீங்க. இப்போ அதே அஃபர்மேஷன் சொல்லலாமா? அவங்க தலையை வருடி விட்டுக்கிட்டே I am so sorry, இவ்வளோ நாள் உங்களை நான் தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கேன், I am so sorry அப்படின்னு மனசார அவங்ககிட்ட மன்னிப்பு கேளுங்க. I am so sorry, please forgive me, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசார சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்ன சொல்லணும் அப்படின்னா அண்ட் thank you அப்படின்னு சொல்ல போகிறீங்க. Thank you means என்ன நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டதுக்கு, ஏன்னா நீங்கள் இவ்வளோ சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் நல்லபடியாக வளர்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலை எனக்கு நீங்கள் நல்லா பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு thank you சொல்லுங்கள். At the same time I love you அப்படின்னு சொல்லி அவங்கள என்ன பண்ண போகிறீங்க, வருடி விட போகிறீங்க. அவங்க கையை நீங்கள் இருக்க பிடிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இப்போது இந்த 4 அஃபர்மேஷன் சொன்னதுக்கப்புறமா உங்கள் அம்மாவோட ஃபேஸில் ஒரு தெளிவு தெரியும். அந்த குழந்தை வந்து ஸ்மைல் பண்ணும், கண்ணு கலங்கலாம், இல்லை உங்கள் அம்மாவோட அந்த குழந்தை வந்து கண் கலங்கலாம், இல்லைனா சிரிக்கலாம், உங்களை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கலாம், ஏதோ ஒன்று செய்யும். கண்டிப்பாக இப்போ உங்கள் அம்மா உங்கள்கிட்ட பேசுகிறாங்க சின்ன குழந்தையா இருந்து. ஸோ வந்து ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ உங்கள் அம்மா குழந்தை உருவமாக மாறினாங்க இல்லையா, அப்போ அவங்க உங்ககிட்ட என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். So wish you all the best and have nice day. So அடுத்த வீடியோவில் இன்னும் ஸ்பெஷலாக பார்க்கலாம். சரி, I wish you all the best and have nice day.